திண்டுக்கல்லில் வாக்கு சேகரிப்பின் போது திமுக கூட்டணி வேட்பாளர் மற்றும் அதிமுக கூட்டணி வேட்பாளர் இருவரும் எதிரெதிரே சந்தித்துக் கொண்டனர். நமக்குள் சண்டை வேண்டாம், ஒதுங்கி போய் விடுவோம் என நகைச்சுவையாக பேசிய திண்டுக்கல் சீனிவாசன். திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணி சார்பாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சச்சிதானந்தமும் அதிமுக சார்பில் எஸ்டிபிஐ கட்சியின் மாநில தலைவர் முகமது உபராக்கும் போட்டியிடுகின்றனர். இரண்டு கட்சியினரும் தங்கள் வேட்பாளர்களுக்கு வாக்கு கேட்டு தேர்தல் பரப்புரையில் திண்டுக்கல் மாநகராட்சி பகுதியில் வாக்கு சேகரிப்பு பணியில் ஈடுபட்டனர். இந்நிலையில் திண்டுக்கல் குருநகர் பகுதியில் உள்ள சாலையில் எதிரெதிரே இரண்டு வேட்பாளரும் சந்தித்துக் கொண்டனர். திண்டுக்கல் சீனிவாசனுடன் நெல்லை உபாரக் வாக்கு சேகரித்து வந்து கொண்டிருந்தார். எதிரே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சச்சிதானந்தம், கூட்டணி கட்சி ஆதரவாளரான திண்டுக்கல் மாநகர மேயர் இளமதி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாலபாரதி ஆகியோருடன் வாக்கு சேகரித்து வந்து கொண்டிருந்தனர். 20 அடி தூரத்தில் இரண்டு வாகனங்களும் எதிரெதிரே நின்று கொண்டனர். பரப்புரை வாகனங்களை சுற்றி இரண்டு கட்சிகளின் ஆதரவாளர்களும் சூழ்ந்து கொண்டனர். இரண்டு வேட்பாளரும் ஒருவரை ஒருவர் மாறி மாறி கைகூப்பி வாக்குகளை சேகரிக்கத் தொடங்கினர். ஒரு கட்டத்தில் திண்டுக்கல் முன்னாள் அமைச்சர் சி. சீனிவாசன் சச்சிதானந்தத்தை பார்த்து, நமக்குள் சண்டை வேண்டாம், நாம் ஒதுங்கி சென்று விடுவோம், மக்கள் நமக்கு ஆதரவு அளிக்கட்டும் என நகைச்சுவையாக பேசினார். இரண்டு கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த நபர்களும் திண்டுக்கல் சீனிவாசன் பேச்சால் புன்னகைத்தனர். இரண்டு வாகனங்களும் போக்குவரத்து நெரிசல் ஏதுமின்றி காவல்துறையினர் பிரித்து அனுப்பினர். ஒரே பகுதியில் இரண்டு கட்சி வேட்பாளரும் வாக்கு சேகரித்ததால் அப்பகுதி முழுவதும் நகைச்சுவையாகவே காட்சியளித்தது.
நாளுமே தொடரும் பாருங்க, இனியும் தொடரும் பாருங்க. 1 2 3 4 5 6ங்க.
வந்து கொண்டிருக்கின்றார். புரட்சி தலைவி அம்மாவின் போர்ப்படை தளபதிகள் உங்களிடம் வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர்
துணை பொதுச் செயலாளரும் மாண்புமிகு
நல்வாழ்த்துக்கள். நமக்குள்ள சண்டை வேண்டியதில்லை, ஒதுங்கி போய்கிட்டு இருப்போம், ஆதரவு கேட்போம், மக்கள் தீர்ப்பு வழங்கட்டும். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
உங்கள் வீட்டு பிள்ளை நான். உங்களுக்காக உழைக்க எனக்கு உத்தரவு.